வணக்கம் மக்களே, டூ வீக்ஸ் முன்னாடி சர்ச் திருவிழாக்கு டொன்போஸ்கோ இளைஞர் இயக்கம் சார்பில் வந்து டான்ஸ் காம்படிஷன் நடத்தியிருந்தாங்க. அதில் அந்த ஃபர்ஸ்ட் ப்ரைஸான டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் யார் அடிச்சாங்க அப்படின்னு நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ரவுண்ட் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ரவுண்டு முடிஞ்சதுமே சரியான மழைங்க. அவங்கள்ட்ட வந்து வெளியே போட்டிருந்த ஸ்டேஜில் இல்லாமல் நம்ம சர்ச்சில் உள்ள ஸ்டேஜில் நீங்கள் ஆடுறீங்களான்னு கேட்குறப்போ, இல்லை வேண்டாங்க, மழையிலே நாங்கள் ஆடுறோம் அப்படின்னு சொல்லி மாஸ் காட்டிட்டாங்க.
நண்பி நண்பா விசிலடி என்னோடு.
சொல்லப்போனால் மழை பெஞ்சதுக்கு அப்புறம் தாங்க செம்ம எனர்ஜியாக ஆடிட்டு இருந்தாங்க. அப்படியே ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா திக்குறிச்சியிலேருந்து ஜீவா ஜேஎஸ் அகாடமிக்கு தான் கிடச்சிச்சு. செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரியோ கிரியோக்கு தான் கிடச்சிச்சு. அண்ட் ஃபர்ஸ்ட் ப்ரைஸான டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பார்த்தீங்கன்னா ரென்சோ இன்ஸ்டியூட்டுக்கு தாங்க கிடச்சிச்சு.